வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வந்து பாலியல் துன்புறத்துக்கு உள்ளானாங்க. அதில் வந்து திமுக நிர்வாகி ஞானசேகரன் வந்து இப்போ கைது பண்ணப்பட்டு வலிக்கு விழுந்து காலில் கட்டெல்லாம் போட்டிருக்கிறார். ஆனால் அவர் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த பொண்ணு வந்து போலீஸில் புகார் தெரிவிக்கும் போது கூட ஒரு சாருக்கு நான் கூப்பிடும்போது நீ வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க எல்லாருமே எதிர்கட்சிகள் எல்லாமே என்ன செஞ்சாங்க, அந்த சார் யார் அப்படின்னு சொல்லிட்டு திமுக குற்றம் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஞானசேகரன் வந்து ஃபோட்டோ எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்களோட எடுத்திருக்கிறாரு, துணை முதலமைச்சரோட ஃபோட்டோ எடுத்திருக்கிறாரு. ஃபோட்டோ எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட வந்து நெருக்கமாக இருக்கிற மாதிரி சில ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தெரியுது. ஏன்னா அவர் பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு, அவர் வீட்டிலே போய் பிரியாணியை வந்து அமைச்சர் சாப்பிட்ற மாதிரி. அது இல்லாமல் திமுகவோட மீட்டிங் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாமே ஞானசேகரன் தான் பிரியாணி கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய இடத்துல வந்து தொடர்பு இருக்கும். அதை வச்சு தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வழக்குகள் இருக்குது. இருந்தாலும் வந்து இவன் தப்பிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கான்ல, அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன, அரசியல் பின்புலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதிமுக காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது கூட ஒரு தொழிலதிபரெல்லாம் மிரட்டி அவர் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காரு. அது இல்லாமல் அதிமுக காலகட்டத்திலையும் இதே போல் நிறைய சம்பவங்களை பண்ணியிருக்கிறாரு. அப்போல்லாம் வந்து தப்பிச்சிருக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வாக்கி டாக்கிலாம் எடுத்துகிட்டு போய் அவர் வந்து மிரட்டியிருக்காரு. நான் ஒரு போலீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் மிரட்டியிருக்கிறார். இப்போ அப்போல்லாம் வந்து வழக்கு பதிவு பண்ணப்படலை அப்படிங்கிறது திமுக சார்பிலையும் வைக்கப்படுற குற்றச்சாட்டுகள். ஒவ்வொரு குற்றவாளி யார், என்ன மேலே எவ்வளோ வழக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நம்ம வந்து க கண்காணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. எல்லா கட்சியிலையும் வந்து குற்றவாளிகள் இருக்க தான் செய்வாங்க. அதுக்காக வந்து திமுகவில் மட்டும்தான் குற்றவாளிகள் நிரம்பியிருக்காங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவ்வளோ அதிமுக சொல்லுதில்ல, அதிமுக இவ்வளோ போராட்டம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க கட்சியில் எவ்வளோ குற்றவாளிகள் இருக்கிறாங்க? ஏன் எடப்பாடி பழனிசாமியே குற்றவாளி தான், மூணு கொலை பண்ணார், அவர் மேலே குற்ற வழக்கு இருக்க தானே செய்யுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் விட்டுருவோம். விட்டுட்டு ஞானசேகரன் யார் அப்படின்னு பார்ப்போம். யார் அந்த சாருங்கிறத தாண்டி ஞானசேகரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே போய் கொடுத்துருக்கிறாரு, அந்த காட்டுப்பகுதியில் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளே சாதாரணமாக எல்லாருமே போகிற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போக முடியாது. ஏன்னா சிசிடிவி கேமரா ஃபுல்லாக இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி கேமரா வந்து வேலை செய்யலைன்னு வேறு சொல்லிக்கிறாங்க. இருக்கலாம், பெரிய இடங்களில் வந்து சில கேமராக்கள் வந்து வேலை செய்யாது, அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. சரி, எப்படி வந்து ஞானசேகரன் வந்து உள்ளே போகும்போது செக்யூரிட்டிகள் வந்து தடுக்காமல் இருக்கிறாங்க, அங்கே இருக்கிற ஊழியர்கள் தடுக்காமல் இருக்கிறாங்க, எப்படி யாருப்பா என்ன அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? என்ன யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டு மாதிரியா இருக்கிறாரு ஞானசேகரனை பார்த்தா அப்படிலாம் இல்லை இல்லை. ஆனால் விசாரிச்சிருப்பாங்களா, செக்யூரிட்டியெல்லாம் விசாரிக்கலாம்ல. ஆனால் விசாரிக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஞானசேகரனோட மனைவி வந்து அந்த யூனிவர்சிட்டியில் வந்து ஒப்பந்த ஊழியராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவர் மனைவி பேரை சொல்லிவிட்டு அவர் உள்ளே போயிடுவார். மனைவிக்கும் இவருக்கும் வந்து பெரிய பிரச்சனை தான், பஞ்சாயத்து ஓடுது, அவங்க வேலைக்கு தான் இருக்கிறாங்க, இவர் கூட இல்லை. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மனைவி அங்கே வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு செக்யூரிட்டிகிட்ட சொல்லிவிட்டு அப்படியே உள்ளே போவார். அப்புறமா அந்த யூனிவர்சிட்டியில் இருக்க ஊழியர்கள் வேலை செய்கிறவங்கள்ட்ட ஒரு பழகுறது, அப்புறமா அங்கே இருக்கிற ஆசிரியர் பேராசிரியர்கள் இவங்கள்ட்ட வந்து பழகுறது. இப்படி தான் ஞானசேகரன் வந்து சில மாணவர்கள்ட்ட கூட நெருக்கமாக பழகியிருக்காரு. ஏன்னா அந்த பகுதியில் வந்து பிரியாணி ஸ்டால் போ பிரியாணி கடை போட்டிருக்காருல்ல, அதனால வந்து மாணவர்கள் சில சாப்பிட வருவங்கள்ட்டெல்லாம் அப்படியே பழகியிருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் என்ன செய்கிறாரு, அப்படியே யூனிவர்சிட்டிக்குள்ளே போகும்போது அந்த சைடு பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு காடு மாதிரி இருக்குது. அந்த காட்டு பகுதியில் அவர் அப்படியே போவார். போயிட்டு அந்த பகுதியில் மாணவ மாணவிகள் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும்ல, அந்த ஈர்ப்பில் அந்த பழக்கத்தில் தனியாக கொஞ்சம் நேரம் அமைதியாக பேசலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே மெல்ல காட்டு பகுதியில் போகும்போது நேரங்காலம் போகிறதே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கதான். அப்படி பேசிகிட்டு இருந்த ஒரு மாணவிக்கு மாணவர்களுக்கும் இடையே நடந்த அந்த சம்பாஷணைகளை வந்து வீடியோ எடுத்து வச்சு உங்களை வந்து சமூக வலைத்தளங்களை போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அந்த பா மாணவரை அடித்து விரட்டி விட்டு அந்த மாணவர் ஓடி போன பிறகு இந்த மாணவிகிட்ட வந்து ஒரு பாலியல் வன்புணர்வு பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சு அதை வந்து நான் சமூக வலைதளங்களை விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினார்ல, அந்த விஷயங்கள் தான் இப்போ வந்து அந்த மாணவி சொன்ன பிறகு பெரிய பஞ்சாயத்து ஆகி போச்சு. இது வந்து திமுக காரன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி தான் எதிர்கட்சிகள் எல்லாமே எடுத்து பண்ணுறாங்க. ஆனால் பாதிக்கப்பட்ட மாணவி என்ன செஞ்சுருக்காங்க, தனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாதிக்கப்பட்டது போல் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஏற்கனவே, இனிமே யாருமே அந்த மாதிரி பாதிக்கக்கூட படக்கூடாது. அதுவும் இல்லாமல் யூனிவர்சிட்டியில் வந்து கேமராக்கள் இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிலர் அத்துமீறி உள்ளே நுழையிறாங்கல்ல, அவங்கெல்லாம் தடுக்கவே மாட்டேறாங்க. எப்படி வந்து ஒரு ஐடி கார்டு இல்லாதவங்கள உள்ளே விட்றாங்க யூனிவர்சிட்டிக்குள்ளே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அவங்க வைக்க ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு வந்து காவல்துறை அப்புறமா போய் விசாரிக்கிறாங்க. விசாரித்து அப்புறமா ஒவ்வொரு விஷயமா வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு இப்போ என்னன்னா திமுக மேலே தான் குற்றச்சாட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாணவி கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார்ல அந்த மாணவன், அவர் தான் வந்து சில தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறார். என்னன்னா யூனிவர்சிட்டிக்குள்ளே நிறைய பேர் வந்து உள்ளே வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அந்த இருட்டான பகுதியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அடித்து துன்புறுத்தி நகைகளை பறிக்கிறாங்க. சிலர் எல்லை மீறி பாலியல் இது பண்ணுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை அவங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் போடுறாங்க, போட்டு மிரட்டுறாங்க. நாங்கள் கூப்பிடும்போது வரணும்னு சொல்கிறாங்க. இதில் பாதிக்கப்படுற மாணவிகள் வந்து வெளியவும் சொல்ல முடியாமல் ரொம்ப தவிச்சு மன உளைச்சலுக்கு ஆளாகி போய்ட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து அன்னைக்கு அப்படி தான் மிரட்டி இருக்கிறாரு. எனக்கு வந்து நீ புகார் கொடு, ஸ்டேஷனில் போய் புகார் கம்ப்ளைண்ட் கொடு, கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, என்னை கூப்பிட்டு விசாரிப்பாங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, இப்போ தெரியும் போலீஸ் ஸ்டேஷனில் என்னை நல்லாவே தெரியும், என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க அப்படின்னாலும் உடனே ஒரு ஃபோன் மேல் இடத்துலேருந்து ஒரு ஃபோன் வரும். அங்கே உடனே ஃபோன் வந்தோடனே ஒரு சின்ன ஒரு கேஸை பெட்டி கேஸ் மாதிரி ஒன்று போட்டுட்டு என்னைய உடனே வெளியே விட்டுருவாங்க. வெளியே விட்டுட்டா உங்கள் வீடியோ எல்லாத்தையும் நான் வந்து சமூக வலைதளங்களை விட்டு உங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உங்களை நான் அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லலாம் சொன்னாங்க. முத வந்து காவல்துறையில் இருக்கிற ஆண் உதவி ஆய்வாளர், கண்காணிப்பாளர், ஆணையர் இவங்கெல்லாம் தான் போயிருக்கிறாங்க விசாரணைக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மேட்டர் ரொம்ப சீரியஸாக போகுது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தான் பார்த்தீங்கன்னா பெண் உதவி ஆய்வாளர்கள், பெண் கண்காணிப்பாளர்கள்லாம் வர சொல்லி அவங்க மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த விசாரணையை தொடர்ந்துருக்கிறாங்க. அதில் வந்து ஞானசேகரனை கைது பண்ணும்போது கூட நான் யார் தெரியுமா, என்னைய வந்து நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டேன்னா, வா யாராக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தில் இருக்கிற சீரியஸ்னஸ் தெரியாமல் ஞானசேகரன் பேசின அந்த விஷயங்களெல்லாம் வச்சு திமுக மேலிடம் வந்து அவருக்கு சப்போர்ட்டாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருந்த செல்ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வீடியோக்கள் இருந்திருக்கு. அது வந்து பல்கலைக்கழகத்தில் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் மட்டும் இல்லை, வெளியவும் சில இடங்களில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவர் வந்து வேலை என்னென்னா தனிமையில் இப்படி த ஒதுங்கி இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரணை பண்ணுற போய் மிரட்டுறது, அவங்கள்ட்ட இருக்கிற வந்து நகைகள் பணத்தை எல்லாத்தையுமே பிடுங்கிறது, விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பிடுங்கிறது, கொஞ்சம் அத்து மீறிடுறாங்க, பாலியல் துன்புறுத்தலும் பண்ணிடுறாங்க. இவர் ஞானசேகரன் அன்னைக்கு அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு சொகுசு கார் நின்றுச்சு. அந்த கார் யாருது, அந்த காருக்கு உரிமையாளர் தான் யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் கூட சிலர் வந்து சொல்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா சார் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க யாருமே பெருசாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அண்ணேன்னு சொல்லுவாங்க, இல்லை மாவட்டம்னு சொல்லுவாங்க, இல்லை அமைச்சர்னு சொல்லுவாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. சார் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. சார் அப்படின்னு யூஸ் பண்ணுறது யாருன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற பேராசிரியர் சிலருக்கு வந்து இந்த ஞானசேகரனோட தொடர்பு இருக்குது. அவங்க வந்து குறி வச்சு சில விஷயங்களை பண்ணுறாங்க. பேராசிரியர்களும் பண்ணுறாங்க, ஊழியர்களும் பண்ணுறாங்க, செக்யூரிட்டிகளும் பண்ணுறாங்க. பேராசிரியர்கள் வந்து ஊழியர்களுக்கு செக்யூரிட்டிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் எந்தெந்த கேமரா வேலை செய்யுதுன்னு தெரியும். ஏன் அது வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க? கண்டிப்பாக துணைவேந்தர் இல்லை அப்படின்னா அதுக்கு கீழே பதிவாளர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லலாம்ல, இது இது சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைன்னு சொல்லலாம். இது போல் ஆட்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஆனால் யாருமே சொல்லலை. ஏன்னா சில பேராசிரியர்களும் உடந்தையாக தான் இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பிறகு இதுக்கு முன்னாடி பாதிக்கப்பட்ட பெண்கள்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் மன உளைச்சல் இருந்தாங்க, யார்கிட்டையும் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் இருந்தாங்க. இவ்வளோ தூரம் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவங்க என்ன நினச்சாங்க அப்படின்னா இதை வந்து நம்மளும் போலீஸ்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது பேராசிரியர் சிலர் வந்து அந்த பெண்களை எல்லாம் பெருசாக வந்து நீங்கள் போய் பேசாதீங்க, இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தாதீங்க, யூனிவர்சிட்டியோட பேர் வந்து டேமேஜ் ஆகிடும், அப்படியே விடுங்க அப்படிங்கிற மாதிரி சில பேராசிரியர்கள் புகார் கொடுக்க வந்த பெண்களையும் வந்து தவிர்த்திருக்கிறாங்க, தடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்கு. இதில் மிக முக்கியமான பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பேராசிரியர்கள், ஊழியர்கள், செக்யூரிட்டிகள் இவங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேரை வந்து காவல்துறை வந்து குறி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் ஜமால், ஜமால், சினேகப்பிரியா, பிருந்தா இப்படி மூணு ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து இந்த வழக்கில் போட்டிருக்கிறாங்க. அவங்க விசாரணையை தொடங்கியிருக்கிறாங்க. கோட்டூர்புரம் காவல் நிலையம் வந்து அவங்க என்னென்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கோட தீவிரத்தன்மை வேகமாக போயிட்டுருக்கு. இதுக்கிடையில் வந்து அரசியல் கட்சிகள் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற உணர்வை தாண்டி இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம், மக்கள் மனசில் இடம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி வேல்முருகன் கூட இன்றைக்கி காட்டமாக பாமக வழக்கறிஞர் பாலு வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்கும்போது சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் அரசியலாக்குறீங்கல்ல, அது எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு செயல், அது ஏன் நீ உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் அவர் கேட்டு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எல்லா கட்சிக்குமே, எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இது அடிதான். எந்த அரசியல்வாதிகள் வந்து ஆட்சியில் உட்கார்ந்தாலும் இது போல் சம்பவங்கள் நடக்கும். அதுக்காக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பங்கு இருக்குது, அவங்க தான் இந்த செயலை வந்து செய்ய சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறது வந்து ரொம்ப அநாகரிகத்தின் உச்சம். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட பெண் வந்து மன உளைச்சலில் இருக்கும். இவங்க வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நான் நியாயம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கல்ல, அது ரொம்ப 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 மனவேதனையை அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது தான் நீதிபதியோட பதிலாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே வந்து திமுகவை நோக்கி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விசாரணை வந்து பேராசிரியர்கள், அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற பேராசிரியர்கள், ஊழியர்கள், அப்புறமா பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகள், இவங்களை நோக்கி திசை திரும்புது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. பார்க்கலாம் போக போக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.